என்னென்ன சொல்றான் பாரு.
நிஜமா தான் சொல்றேன் அகில். அந்த கண்ணன் ஐடியில பாருங்க, கண்ணன் ஐடியில நீங்க ஒரு வீடியோ மேக் பண்ணி போடுவோம். கேட்கலையா?
சவுண்டா பேசணுமா?
ஐயோ, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? கேக்குதா? Mic testing, mic testing, one two three one two three. கேக்குதா? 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 பையா ஃபிஷ் ஃபிஷ் மீன்
மீன் குழம்பு, மீன் வறுவல். நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
ஒரு வழியா.
யாரு my son live பார்க்குறான். ஹாய் சொல்லுங்க ரெண்டு பேரும். ஹாய் சொல்லு டேடிமா.
ஹாய்.
மாரி சுரேஷோட பையன் பார்க்குறாராம்.
சென்னை சென்னை சென்னை. अरे भैया हिंदी मालूम नहीं है भैया. எப்படி ஹிந்தி பேசுறது?
నీకు చేస్తాను సరే.
ம். ఎన్ని రోజులకి అది?
ఇరవై ఎட்டு ఎప్పుడున్నా అట్టనా. ఇప్పుడు అన్నీ ఎక్కిపోయింది రేట్ అన్నీ.
தங்கப்பாண்டி, சென்னை தங்கப்பாண்டி. லேட்டாகும்.
இந்த பார்க்குறேன். யார் போட்ட கமெண்ட் சொல்லு. காமெடி பண்ணாத மச்சான். எதுக்கு மச்சான்? ஏன்பா நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா?
என்ன காமெடி?
ஃபர்ஸ்ட் இன்னும் சாப்பிடல தம்பி. நீங்க சாப்பிட்டீங்களா மச்சான்? நீங்க தூங்கிட்டு இருக்கீங்க. தூங்கிட்டு இருக்காரா? இல்லையே. நான் சென்னை சிஸ்டர். அப்படிங்களா பிரதர்? நான் மதுரை.
தூங்க மாட்டேன் சார், தூங்க மாட்டேன். அவங்க மதுரை, நான் மதுரை பக்கத்து தெருவு. நோட் பண்ணிக்கங்க, நோட் பண்ணிக்கங்க.
அம்புட்டு தான்.
அவங்க மதுரை, நான் பக்கத்து தெரு.
அகில் வந்து டாடி கேஎஃப்சி போனாராம்.
ம் ம்.
அங்கே போனால் பங்கமாக இருந்துச்சாம்.
அகில் ராஜா, என்ன கதை? கேஎஃப்சி எல்லாம் போயிட்டு வந்திருக்கீங்க?
டாடி ఇది పాస్వర్డ్ మర్చిపోయినాను డాడీ.
ஆ వదిలే మరి చెక్ చేసుకునే లాక్ అయిపోతుంది.
నా మైండ్ ఎట్లా సెట్ అవుతుంది.
అంతే ఉందా?
నిన్న నైట్ వేసినా చెప్పినావు కదా, అది దీంట్లో தான் వేసినాను. రెండే రెండు. నువ్వు వచ్చి అరిసినావన్నీ నేను కట్ చేసేసి పోయేస్తాను.
నేను ఇక్కడ
ఉండు ఉండు. అవును కదా మళ్ళీ చూడు, ఈ రెండు నిన్న నైట్ ఈ రెండు దా దీంట్లో தான் వేసాను, దాంట్లో వేయలేదు.
నేను వస్తానుగా కడుపు సరిలేదు.
చూడు రెండు పోయింది చూడు. ఇంక రెండు వేసినట్టు బాగా పోయి ఉంటుంది. నువ్వు చెప్పినా నేను పోతాను.
சரி ஓடு, கம்மியா போட்டதெல்லாம் ஓடிட்டு.
ఆ లైట్ ఆఫ్ చేసే పోయింది.
சரி நான்
அக்கா உங்களை தூங்க விடாம கொடுமைப்படுத்துது மச்சான். ஏன்பா? ஏன் அக்கா கியூட்டா இருக்கீங்களா? Thank you தம்பி. ஐயோ அவரே வாயில்லா பாம்பு மாதிரி நெளிஞ்சின்னு இருக்காரு.
நெளிஞ்சிட்டு இருக்கிறாரு. அவரை பார்த்து
தூங்குறீங்களான்னு நினைக்கிறீங்க. என்னது கேக்குறீங்கன்றியா? பாஸ்வேர்டு கண்டுபிடிச்சிட்டேன் போச்சு, இன்னைக்கு ஹேக் தான் உங்க அக்கௌண்ட். ஆஹா லோகேஷ் அப்படியா? எப்பா தம்பி, நானே மறந்துட்டேன்ற பாஸ்வேர்டை நீ எப்படி கண்டுபிடிப்ப? சரி கண்டுபிடிச்சி ஏதாவது பண்ணிட்டு போப்பா போப்பா.
பாஸ்வேர்டு கண்டுபிடிச்ச அகிலுக்கு ஜே ஜே.
ஹாய் மணி.
உங்களுக்கு ஜே ஜே, அகிலுக்கு ஜே ஜே.
ஹாய்ப்பா. ஓ நான் கொடுமை பண்றேனா மச்சான? ஐயோ எங்க போய் சொல்றது இதெல்லாம். நான் ஏன்பா கொடுமை பண்றேன் அவரை?
இல்லப்பா, யார் போட்டிருக்கா?
அவரு போட்டிருக்காரு, சந்தோஷ் போட்டிருக்காரு.
இல்ல,
நான் மச்சான கொடுமை பண்றேன்னு. என் மச்சான நான் ஏன்
அவங்க என்னுடைய ஹார்ட்.
கேட்டிங்களா? கேக்குதா? அந்த தவுளுக்காரன் சத் காதுல விழுற மாதிரி சத்தமா சொல்லு.
எப்படி சொல்லணும்னா, இங்க கேமரா ஓகே.
<laughs> ம்.
செல்லம், புஜ்ஜி, அம்மா.
ஐயோ.